திருச்சிற்றம்பலம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய கொங்கு நாட்டிலுள்ள திருத்தலங்கள் உரிய திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. திருப்புக்கொலியூர் அவிநாசிக்குரிய தலம் இப்பதிகம். முதலை உண்ட பாலகனை மீட்டு எழுப்பிய அற்புத திருப்பதிகம் இது. இவ்வாறு அருளிச் செய்தருளி இவர்கள் புதல்வன் தன்னை கொடிய வெவ்வாய் முதலை விழுங்கும் மடு எங்கே என்று வினவக் கேட்டு அவ்வாழ் பொய்கை கரையில் எழுந்தருளி அவனை அன்று கவர் வைவால் எயிற்று முதலை கொடு வருவதற்கு எடுத்தார் திருப்பதிகம் எம்பிரான் நம்பிகள். உரைப்பார் உரை என்று எடுத்த திருப்பாட்டு முடியாமுன் உயர்ந்த வரைப்பான்மையில் நீள் தடம்புயர்த்து மரளி மைந்தன் உயிர்கொணர்ந்து திரைப்பாய் புனலின் முதலை வயிற்று உடலில் சென்ற ஆண்டுகளும் தரைப்பால் வளர்ந்தது என நிரம்ப முதலை வாயில் தருவித்தார். அத்துணை சிறப்பு வாய்ந்த இப்பதிகம் மண்ணில் உள்ளார் அதிசயத்தார் மறையோரெல்லாம் உத்தரியம் விண்ணில் ஏற விட்டு ஆர்த்தார் வேதநாதம் மிக்கு எழுந்தது அண்ணலாரும் அவிநாசி அரணார்தமை அருமறையோன் கண்ணின் மணியான் புதல்வனையும் கொண்டு பணிந்தார் காசினி மேல் பரவும் பெருமை திருப்பதிகம் சீரேறு பாடல்களுக்கு உரிய இத்திருப்பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இதற்குரிய பண் குறிஞ்சி, தாளம் ராகம் அரிகாம்போதி, தாளம் திஸ்ர திருப்புடை. ததன எற்றால் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே எற்றால் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமான ஏ உற்றாய் என்றுன்னையே உற்றாய் என்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளகத்தால் ஆல் உற்றாயன்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளகத்தார். புற்றாடரவ புக்கொலியூர் அவிநாசியே ஏ புற்றாட புக்கொலியூர் ஊர் அவிநாசியே ஏ பற்றாக வாழ்வே பற்றாக வாழ்வேன் பசுபதியே ஏ பரமே டியே ஏ ஏ பற்றாக வாழ்வே பசுபதி ஏ பரமேட்டியே ஏ.
எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே உற்ற என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தான் புற்றாடரவா புக்கொலியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே பசுபதியே பரமேட்டியே ஏ ஏ. வழிப்போவர் தம்மோடும் வந்துடன் கூடிய மாணினி ஒழிவதழகோ சொல்ல அருளோங்கு சடையானே சடையானே பொழிலாரும் சோலை புக்கொலியூரில் குளத்தீடை குளத்தீடை இழிய குளித்த மாணி என்னை கிரி செய்ததே கிரி செய்ததே கிரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த காயால் குங்கே புகினும் கூரை கொண்டாரலை பாரில்லை பொங்காடரவ புக்கொலியூரவிநாசியே எங்கோனே புனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே பிறவாமையே பிறவாமையே. உரைப்பார் உரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடரவ ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொலியூர் அவிநாசியே அவிநாசியே கரைக்கால் முதலையை, கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே, கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே, காலனையே பிள்ளை தர சொல்லு காலனையே, காலனையே. அரங்காவதெல்லாமாயிடு காடது அன்றியும் சரம் கோலை வாங்கி பரிசிலை நாணியில் சந்தித்து புறம் கோடையெய்தாய் புக்கொலியூர் அவிநாசியே அவிநாசியே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே, கோயில் கொண்ட குழைக்காதனேயே, குழைக்காதனே, குழைக்காதனே. நாத்தானும் உனை பாடலன்றி நவிலாதென்னா சொத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் புத்தாள் சடையாய் புக்கொலியூர் அவிநாசியே. குத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே, குத்த உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. ஏ மந்தி கடுவனுக்கும்பழம் நாடி மறை பூரம் சந்திகள் தோறும் சல புட்பமிட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொலியூர் அவிநாசியே அவிநாசியே. நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே, நரகம் புகாமையே, நரகம் புகாமையே.
பேணாதொழிந்தேன் உன்னையல்ல பிறத்தேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியேல் இன்னும் காண்பன் நாயார் பூணானரவ புக்கொலியூர் அவிநாசியே அவிநாசியே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே கரை கண்டனே கரை கண்டனே நல்லாறு தெல்லார் அறத்துறைவயங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பேனாய் புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்தீடை உள்ளாட புக்க மானி என்னை கிரி செய்ததேயே கிரி செய்ததேயே கிரி செய்ததே. நீரேற ஏறும் நிமிர் புன்சடையே நின்மல மூர்த்தியை நீரேற ஏறும் நிமிர் புன்சடையே நின்மல மூர்த்தியை போரேற தேரியை போரேற தேரியை புக்கொலியூர் அவிநாசியை போரேற தேரியை புக்கொலியூர் அவிநாசியை அவிநாசியை காரேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய காரேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே துன்பமே இல்லை இல்லை துன்பமே.
திருச்சிற்றம்பலம். தேவி கருணாம்பிகை அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி அவிநாசி அப்பனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.